Hello friends, welcome to Thakai channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடம், இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த ப பாடத்தை அப்படியே இன்றைக்கி நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடு பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி உள்ள படம் நம்ம வந்து ரைட் ஹேண்டில் பண்ணியிருப்போம். இப்போ அதே படத்தை தான் நம்ம லெஃப்ட் ஹேண்டில் பண்ண போகிறோம். இதுக்கு முந்தின படத்தை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணால் தான் இந்த படம் உங்களுக்கு ஈஸியாக வரும். வாங்க இன்னைக்குள்ள படத்தை பார்க்கலாம். இதுக்கு முந்தின படத்தை பார்க்காதவங்களுக்கு அந்த படத்தோட லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காம முதல்ல அதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வாங்க இன்னைக்குள்ள படத்துக்கு போவோம். இப்போ நம்ம இந்த படத்தை எப்படி போடலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். நல்லா கம்பை வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு பிடிச்சிக்கிடுங்க. இது வந்து நடுக்கம்பு சுற்றி தான் சுற்றுதோம், அதனால் கம்பை லெஃப்ட் ஹேண்ட் சைடு பிடிச்சிக்கிடுங்க. அதுக்கப்புறம் முதல்ல நம்ம பிடிச்சிருக்கும் போது எந்த கையில் கம்பை வச்சுருக்கோமோ அந்த சைடு லெக்கை பின்னாடி வச்சுக்கோங்க. அப்போது அதுக்கப்புறம் அப்போ தான் நம்ம முன்னாடி மூமெண்ட்டில் மேலே ஏறும்போது ஏர்வரிசையில் ஏறுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடு தான் முன்னாடி மூவ் பண்ண போகிறேன். அப்போது லெஃப்ட் லெக்கை தூக்கி முன்னாடி வச்சுட்டு பின்னாடி ஒரு உருட்டு படம் போடணும். உருட்டு படம் போடும்போது நம்ம எப்படியும் இந்த பக்கமாக திரும்பிடுவோம் பின்னாடி. அப்போ திரும்பும்போது பின்னாடி இருக்க காலை எடுத்து இந்த பக்கம் வச்சு நம்ம இப்படி முன்னாடி கொண்டு வரணும். இப்படி கொண்டு வந்து முடிக்கும்போது அது கூடயே சேர்ந்தால நம்ம கம்பை இப்படி சுற்றி முன்னாடி எடுக்கணும். இப்போ நம்ம லெஃப்ட் லெக்கை தூக்கி முன்னாடி வைக்கிறோம். வைக்கும்போதே ஒரு உருட்டு படம் போட்டு பின்னாடி திரும்புவோம். திரும்பும்போது இந்த பின்னாடி இருக்க காலை எடுத்து அப்படியே இங்கே வச்சோம்னா நம்ம கம்பு இங்கே வந்துடும். இந்த முடிக்கும்போது அப்படியே நம்ம பின்னாடி ஒரு சுற்றி சுற்றி அதை இந்த பக்கமாக கொண்டாந்து நிப்பாட்டணும்.
இது வந்து நம்ம இப்படி ஏறு வரிசையில் ஏறுதோம். ஏறு வரிசையில் இறங்க ஏறினதுக்கப்புறம் இறங்கு வரிசை நம்ம இறங்கணும். இறங்கு வரிசை இறங்குறதுக்கும் கம்பை லெஃப்ட் ஹேண்ட் சைடு சுற்றி முன்னாடி இருக்க காலை அப்படியே தூக்கி பின்னாடி வைக்கணும். பின்னாடி வைக்கும்போது உடம்பு அப்படியே இந்த பின்னாடி உருட்டு படம் போட்டோடனே உடம்பு அப்படியே சுற்றும். சுற்றும் போது இப்போ நம்ம இறங்கு வரிசையில் இறங்குதோம். அப்போ பின்னாடி இருக்க காலை தூக்கி இந்த பக்கம் வச்சு அப்படியே நம்ம சுற்றினோம்னா கம்பு முன்னாடி வரும். கம்பு முன்னாடி வந்து முடியும் போது நம்ம அப்படியே பின்னாடி தலைக்கு பின்னாடி ஒரு சுற்று சுற்றி நம்ம முன்னாடி கொண்டு வந்து முடிக்கணும். இப்போ பாருங்க, இறங்கு வரிசையில் முதல்ல நான் வந்து ஒரு உருட்டு படம் போடுதேன். உருட்டு படம் போடும்போது நம்ம அப்படியே பின்னாடி திரும்பிடுவோம். திரும்பும்போது நம்ம வந்து இப்போ இறங்கு வரிசை தான் இறங்குதோம். அதனால நம்ம இந்த டைரக்ஷனில் கீழே போகணும். அப்போ நம்ம பின்னாடி இருக்க காலை எடுத்து அப்படியே கீழே வைக்கிறோம். இந்த கீழே வச்சுட்டு நம்ம அப்படி திரும்பினோம்னா நம்ம இந்த பக்கம் திரும்பிடுவோம். அதுக்கப்புறம் இப்படி வந்து முடித கம்பை நம்ம அப்படியே ஒரு சுற்று சுற்றி அதை அப்படியே நம்ம முன்னாடி முடிக்கிறோம். நான் இதுக்கு முன்னாடி இதே கம்பை வந்து ரைட் ஹேண்டில் வச்சு ஒரு பாடம் போட்டிருக்கிறேன். அதை நல்லாவே ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அந்த பாடம் உங்களுக்கு ஈஸியாக வந்துட்டு அப்படின்னா இந்த பாடம் உங்களுக்கு கற்றுக்கிட்டதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன் பாருங்க, கம்பை நான் லெஃப்ட் ஹேண்டில் பிடிச்சிருக்கிறேன். பிடிச்சிட்டு ஒரு உருட்டு படம் போடுதேன். உருட்டு படம் போடும்போது உடம்பு வந்து நம்ம எந்த ஏறு வரிசையில் ஏறுறதுக்கு ஆப்போசிட் சைடில் உடம்பு திரும்பும். அப்போ நம்ம அதை அப்படியே ஒரு சுற்றி சுற்றி எடுக்கணும். இப்போ நான் உருட்டு படம் போடுறேன், உடம்பு அப்படியே சுற்றிட்டோம். அதுக்கப்புறம் பின்னாடி இருக்க காலை எடுத்து முன்னாடி வச்சேன். முன்னாடி வச்சு இப்படி முடிக்கும்போது நம்ம இப்படி முடிக்காமல் இப்படி பின்னாடி ஒரு சுத்து புஷ் போட்டு இப்படி கொண்டாந்து முடிக்கணும். இதுக்கு அடுத்து மறுபடியும் அடுத்த ஒரு உருட்டு பாடம் போட்டு பின்னாடி இருக்க காலை தூக்கி முன்னாடி வச்சு நம்ம ஒரு பின்னாடி ஒரு சுற்றி சுற்றி முன்னாடி முடிக்கிறோம். இப்போ பின்னாடி இருக்க காலை நம்ம லெஃப்ட்ல தான் சுற்றுறோம். பின்னாடி இருக்க காலை தூக்குறேன், தூக்கி முன்னாடி வைக்கிறேன். வைக்கும்போது ஒரு உருட்டு படம் போடுறோம். பின்னாடி பின்னாடி உருட்டு படம் போடும். இது போட்டு முடிக்கும் போது உடம்பு எப்படி சுற்றிடும். அப்போ இப்போ வந்து பின்பக்கமாக இருக்க காலை எடுத்து நம்ம முன்னாடி வைக்கிறோம். வைக்கும்போது இது அப்படியே இந்த பக்கம் வச்சோம் அப்படின்னா கம்பு இங்கே முன்னாடி வந்து முடியும். இதை முடிக்கும்போது இதை அப்படியே முடிக்காம பின்னாடி ஒரு சுற்றி சுற்றி நம்ம அப்படியே முடிக்கணும். இதுக்கு இப்போ வந்து நம்ம இந்த பக்கம் ஏறு வரிசை இறங்கிட்டோம். இதுக்கப்புறம் அப்படியே ரிவர்ஸில் இறங்கு வரிசை இறங்கணும். இப்போ இறங்கு வரிசை இறங்குறதுக்கு அதே உருட்டு படம் தான், அதே லெஃப்ட் சைடு போட்டுட்டு முன்னாடி இருக்க காலை அப்படியே பின்னாடி வச்சு ஒரு சுற்றி சுற்றணும். இப்போ நம்ம போட்டு இங்கே வந்து முடியுது. முடிகிறத அப்படியே நான் ஒரு சுற்றி சுற்றிடுறேன். இப்போ வந்து கொண்டு வந்து வரோம். அதுக்கப்புறம் பின்ன இப்போ வந்து பின்னாடி இருக்க காலை அப்படியே எடுத்து நான் இங்கே வைக்கிறேன். அது இங்கே வந்து முடியும் போது அப்படியே நம்ம இங்கே ஒரு சுற்றி சுற்றி போட்டு இப்படி முடிக்கிறோம். இதுதான் நம்ம ஏறு வரிசையில் ஏறிட்டு இறங்கு வரிசையில் இறங்கணும். எந்த படமுமே ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் நமக்கு நல்லா வரும். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க, கண்டிப்பாக அந்த படம் ஈஸியாக வந்துடும். எல்லாம் இப்போ நீங்கள் பார்த்த இந்த படம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய சிலம்பம் படங்களை கற்றுக்கிட்டதுக்கு மறக்காமல் Thakai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற video உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரக்கு மறக்காமல் கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.